உள்ள UGTRB BRT exam பற்றின தகவல் கொடுக்க இந்த வீடியோ மேக் பண்ணது. நம்ம தொடர்ந்து அதை பற்றின செய்திகளை வந்து கொடுத்துட்ருக்கோம் நம்மளோட சேனலில். நம்மளோட எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ண அப்ளிகேஷன்லேருந்து ப்ளஸ் கொஷின் பேப்பர் டிஸ்கஸ் பண்ணது, மற்றபடி எல்லா விதமாக அடுத்தடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்கோம். இப்போ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அப்ஜெக்ஷன் எப்படி நம்ம ட்ராக் பண்ணணும், சப்போஸ் வந்து உங்களுக்கு பத்திரிகை செய்தி வெளியிட்டாங்க அப்படின்னா அதை எப்படி நம்ம ட்ராக் பண்ணணும், டென்டேட்டிவ் ஆன்சர் கீ பற்றி நம்ம சொல்லிடணும். டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் தான் அப்ஜெக்ஷன் ட்ராக் இருக்கும். அதை எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு வீடியோ நம்ம முழு விளக்கமும் கொடுத்துருந்தோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிவி லிஸ்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணது. ஆல்ரெடி எல்லாத்துக்கும் நோன் ரிசல்ட்டு தான், தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் இது. பட் தெரியாத கேண்டிடேட்ஸ்க்கு இது சொல்கிற இன்ஃபர்மேஷன் தான். ஆல்ரெடி வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ டிஆர்பியில் வந்து அவங்க வந்து இப்போ வந்து எக்ஸாம் எழுதுறாங்க, அட்டன் பண்ணுறாங்க மாதிரி அவங்களுக்கான தகவல் தான் மிக முக்கியமாக. தெரியாதவங்களுக்கு ஏன்னா இயர் பை இயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பழைய கேண்டிடேட்ஸே வந்து எக்ஸாம் எழுத போகிறதில்ல, புதுசு புதுசாக கேண்டிடேட்ஸ் வந்து நம்மளுக்கு இயர் பை இயர் வந்து எழுதுவாங்க. அவங்களுக்குரிய தகவல் தான் இது முழுக்க முழுக்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸ் உள்ள வேக்கன்சி. இதை பற்றி லாஸ்ட்டு ஒரு வீடியோவே நம்ம பார்த்தோம். இண்டிவிஜுவலாக வந்து கேட்டகரி வைஸ் வேக்கன்சியை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் வேக்கன்சி. இப்போ சப்ஜெக்ட் வைஸ் வேக்கன்சியில் நம்ம சிவி லிஸ்ட்டு வந்து அவங்க சொன்ன இன்ஃபர்மேஷன் தான். நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனில் என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுவீங்களோ அதை தான் வந்து அவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கன்சிடர் பண்ணுவாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேக்கண்ட்டுக்கு 1.25 ரேசியோவில் தான் வந்து என்ன பண்ணாங்க, சிவி லிஸ்ட்டுக்கு அழைப்பு கொடுப்பாங்க. அதாவது 100 வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்னா 125 பேர் வந்து அவங்க அழைப்பு கடிதம் கொடுப்பாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு தகவல். இது வந்து அவங்க நோட்டிஃபிகேஷனை கொடுத்த 2 பாயிண்ட் சிவி லிஸ்ட்டுக்காக. நான் வந்து இது வந்து நம்மளாவே இண்டிவிஜுவலாக வந்து எதுவுமே சொல்ல கிடையாது. நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதான் சொல்கிறோம். நம்ம ஆன்லைன் அப்ளிகேஷனில் என்ன வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம் டாக்குமெண்ட்டோ அதை மட்டும் தான் கன்சிடர் பண்ணிக்குவாங்க. அதர்வைஸ் வந்து not consider. ஓகேவா? ப்ளஸ்ஸு அந்த ரேசியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேண்டிடேட்டுக்கு 1.25 அந்த ரேசியோவில் தான் நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் சிவி லிஸ்ட்டு போடுவாங்க. இப்போ இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ பேர் நம்ம வருவாங்க அப்படின்ற ஒரு தகவலை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ். இப்போ டோட்டலாக வந்து இது ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து விட்ட ஒரு தகவல் 2222 வேக்கண்டு. அதுக்கப்புறம் ரிவைஸ் பண்ணி ஒரு இது விட்டாங்க நம்மளுக்கு. அதை பற்றி நம்ம சொல்ல, இதை மட்டும் தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ இதை டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 394 வேக்கண்ட் இருக்குது தமிழில். இது ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ 100 வேக்கண்ட்டுக்கு இதை நம்ம பிரிச்சுட்டோம் அப்படின்னா 125 பேர் வருவாங்க. அப்போ 300 வேக்கண்ட்டுக்கு எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னா 375 பேர் வந்து அவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க. அது இல்லாமல் ஒரு 94 இருக்குது. இதுவுமே நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா 125, அதாவது 125 மீன்ஸ் என்ன அப்படின்னா உங்களுக்கு சாலிடாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 120 பேர் பக்கம் நம்மளுக்கு வர சொல்லுவாங்க. அப்போ ஒரு 500 பேர் பக்கம் சொல்ல இன் கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 480 கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஓகேவா, 480 ப்ளஸ் கேண்டிடேட்ஸ் வந்து இதுக்கு உங்களுக்கு சிவி லிஸ்ட்டுக்கு அழைப்பு வரும். ஓகே, 480 கேண்டிடேட்ஸ்க்கு சிவி லிஸ்ட்டுக்கு அழைப்பு வரும். அதுக்கப்புறம் அவங்க எப்படி வந்து அவங்க சீனியாரிட்டி முறைப்படி அவங்க டேட் ஆஃப் பர்த் முறைப்படி தான் வந்து அது ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸும் நம்மளுக்கு சில விஷயங்கள் இருக்குது. அந்த கேட்டகரி வைஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, அதில் வந்து அவங்க எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 394 பேர்த்துக்கு கிட்டத்தட்ட 480 ப்ளஸ் கேண்டிடேட்ஸ் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வர சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது இங்கிலீஷ்க்கு 252 இருக்குது. அப்போ 125, 120, 250 பேர். அது இல்லாமல் ஒரு 52 இருக்குது. அப்போ 52 அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 கூட உங்களுக்கு வராது. 125 அப்படின்னா அதில் பாதி சொன்னோம் அப்படின்னா ஒரு 50 பேர் 60 பேர் பக்கம் வருவோம். அப்போ 250 இப்படி 310 310 ப்ளஸ் கேண்டிடேட்ஸ் வந்து இங்கிலீஷ்க்கு வருவாங்க. 310 கேண்டிடேட்ஸ்க்கு இங்கிலீஷ்க்கு சிவி லிஸ்ட்டு வரும். ஸோ இந்த சிவி லிஸ்ட் வந்து எப்படி வந்து அவங்க ஆர்டர் பண்ணுவாங்க அப்படின்னா ஹையஸ்ட் மார்க் ஸ்கோர் பண்ணது உங்களுக்கு ரிசல்ட் அப்படி தான் பப்ளிஷ் ஆகும். ஹையஸ்ட் மார்க் ஸ்கோர் பண்ணது டாப்பஸ்ட் மார்க்லேருந்து லோயஸ்ட் மார்க் வரைக்கும் ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஜென்ரல் கேட்டகரி தனியாக பிரிப்பாங்க. அதுக்கப்புறம் எம்பிசி கேட்டகரி தனியாக பிரிப்பாங்க. அடுத்து வந்து BC category, BCM Muslim category, அதுக்கப்புறம் எஸ்சி கேட்டகரி, அதே மாதிரி எஸ்சிஏ கேட்டகரி, அடுத்து எஸ்டி கேட்டகரி. ஓகே, இது வந்து அடுத்த ஸ்டேஜில் அவங்க பிரிக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து டாப்பஸ்ட் மார்க் வந்து லோயஸ்ட் மார்க் வரைக்கும் கம்ப்ளீட்டாக அவங்க அனலைஸ் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் கேட்டகரி வைஸ் வந்து அவங்க பிரிச்சிருவாங்க. ஓகே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சப் கேட்டகரினா இப்போ உள்ளே இருக்கிற அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா ரிசர்வேஷன் பற்றின தகவல் இருக்கும். ஸோ அப்போ அதுக்கும் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேக்கண்டை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு சில ரிசர்வேஷன் கோட்டாலாம் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து டேர்ன் ஆகாது, அப்படியே தான் இருக்கும். அந்த டேர்ன் ஆக அந்த வேக்கண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நோட்டிஃபிகேஷனுக்கு பேக்லாக் வேக்கன்சியாக உங்களுக்கு இருக்கும். ஓகே, ஒரு சில வேக்கண்ட் மட்டும், ஒரு சில ரிசர்வேஷன் கோட்டா மட்டும் தான் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா டேர்ன் ஆகி மற்றவங்களுக்கு வந்து கொடுப்பாங்களே தவிர ஒரு சில ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேர்ன் ஆகாமல் அது அப்படியே தான் இருக்கும். அந்த வேக்கண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக்லாக் வேக்கன்சியாக இருக்கும். இப்போ வந்து இன் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஹேண்டிகேப்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கண் குறைபாடு இருக்கிறவங்க இருக்காங்க பாருங்க, அவங்களுக்குரியது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கால் ப்ராப்ளம், இல்லை கையில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம், இது மாதிரி கேட்டகரிலாம் இருக்காங்க பாருங்க. Cat 1, Cat 2, Cat 3, Cat 4. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்பெசிஃபை பண்ணி அந்த கேண்டிடேட் அந்த மாதிரி கேண்டிடேட் இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த வேக்கண்ட் வந்து அலாட் ஆகும். இல்லை அப்படின்னா அந்த வேக்கண்ட் அப்படியே தான் வச்சுருப்பாங்க, அது அப்படியே தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேக்லாக்ல வேக்கன்சியில் அது போயிடும். அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபில் பண்ணுவாங்க. இப்போ இன் எக்ஸாம்பிள் நம்ம தமிழ் இங்கிலீஷ்க்கு அது மாதிரி சொன்னோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸ்க்கும் அதுதான். அதே மாதிரி தான் மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி எல்லாத்துக்குமே உங்களுக்கு அதுதான். இப்போ இதில் வந்து மோஸ்ட் ஆஃப் அதிகமாக நம்மளுக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தமிழும், அது லாஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரியும் தான் உங்களுக்கு வந்து 391 வேக்கண்ட். இதில் ஒரு 394 வேக்கண்ட் இருக்குது. அது மற்றெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 200 ரேஞ்சில் தான் எல்லாமே மேக்ஸிமம் இருக்குது. மிக குறைவாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாகிரபி தான் மிக குறைவாக வந்து இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. அதேமாதிரி மார்க் ஆர்டர் பண்ணுறதும் சரி, அதே மாதிரி கேட்டகரி வைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதும் சரி, பேக்லாக் வேக்கன்சி வந்து அப்படியே வச்சிருக்கிறதும் அப்படியே வச்சுருப்பாங்க. டேர்ன் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை டேர்ன் ஆகி மற்றவங்களுக்கு வந்து அதை அலாட் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா அது பேக்லாக் வேக்கன்சியாகவே நம்மளுக்கு அப்படியே இருக்கும். ஓகேங்களா? இதுதான் ஒரு தகவல். இது நம்ம பிஜிடிஆர்பியில் நம்ம வீடியோஸ் வந்து நம்ம போடும் போதுமே இதை பற்றி தகவலுமே நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்போ சிவி லிஸ்ட்டில் அவங்க எப்படி கொடுப்பாங்க, எப்படி வந்து ஆர்டரை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, எப்படி வந்து கேட்டகரைஸ் பிரிப்பாங்க, எதை வந்து பேக்லாக் வேக்கன்சி அவங்க அப்படியே வச்சிருவாங்க. ஓகேவா? ஸோ எது வந்து நம்மளுக்கு டேர்ன் ஆகும், ஓகேவா, எந்தெந்த கோட்டா அது எந்தெந்த ரிசர்வேஷன் வந்து டேர்ன் ஆகும் எல்லாத்தையுமே வந்து அவங்க கம்பல்சரி அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு சிவி லிஸ்ட்டு பற்றின தகவலே நம்மளுக்கு இன்ஃபர்மேஷனே வந்து நம்மளுக்கு தருவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் சிவி லிஸ்ட்டுக்குரியது. ஸோ இந்த ஒரு தகவலை கொடுக்கணும் தான் இந்த வீடியோ மேக் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து UGTRB BRT எக்ஸாம்னு அப்டேஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டிஆர்பி பொறுத்து முழு தகவலுமே நம்ம சேனல் அப்டேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.